Hello friends, welcome to my channel sisters. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லோரும் நல்லபடியாக இருங்க. மாதத்துக்கு ஒரு தடவை நம்ம வந்து பூஜை ரூம் வந்து க்ளீன் பண்ணுவோம் இல்லைங்களா? அந்த வேலை தான் அது நடந்துகிட்ருக்கு. இது போன வாரம் எடுத்த வீடியோ, வியாழக்கிழமையில் எடுத்தது. நான் இந்த வாரம் தான் க்ளீன் பண்ணலான் இருந்தேன். ஆனாலுமே மஞ்சள் குங்குமம்லாம் ரொம்ப உதிர ஆரம்பிச்சிருச்சு. ஒரு மாதிரி ஷார்ப்பாக இல்லை பூஜை ரூமை பார்க்கவே. சரி, அதனால் போன வாரமே க்ளீன் பண்ணியாச்சு. வெள்ளிக்கிழமை ராஜாவுக்கு பிறந்த நாளும் கூட, அதனால் கொஞ்சம் ஸ்பெஷல் பூஜையெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். நாளைக்கு பெரிய கார்த்திகை இல்லையா? எல்லோரும் விளக்கெல்லாம் எடுத்து சுத்தப்படுத்தி வச்சுட்டிங்களா? நைட்டே முடிச்சு வச்சுக்கோங்க. இல்லைன்னா நாளைக்கு வந்து வெள்ளிக்கிழமை தேய்க்கக்கூடாது அது இதுன்னு சொல்லிட்டு மனசு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்கும்ல. நான் வந்து எல்லாமே க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். காலையில் எந்திரிச்சு நம்ம வெள்ளிக்கிழமை வேலை விரத வேலையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணி முடிக்கிறதுக்கே மதியானம் ஆகிடும். அப்படியே கொஞ்சம் ரிலாக்ஸாக இருந்தோம்னா சாயங்காலம் வந்து தீபம் ஏற்றுறதுக்கு எனக்கு கரெக்டாக இருக்கும். நீங்களாம் என்ன பண்ணுவீங்கன்னு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நான் எப்பயுமே வருஷம் வருஷம் டிவியில் வந்து திருவண்ணாமலையில் பெரிய தீபம் ஏற்றுவாங்க இல்லையா, அப்போ பார்த்துட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு தான் நான் வீட்டில் வந்து தீபம் ஏற்றுவேன். அப்போ வந்து அண்ணாமலையாருக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு அந்த வர்ணனையாளர்கள்லாம் சொல்லுவாங்க இல்லைங்களா, அப்போல்லாம் என்ன அறியாமையே வந்து கண்ணில் தண்ணி வரும். அதுக்கப்புறம் டக்குன்னு நம்ம வீட்லேயே வந்து தீபம் ஏற்றிட்டு வாசலில் வந்து தீபம் வைக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடுவோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். பசங்கள்லாம் வந்து ரெண்டாவது தீபாவளி மாதிரி இருக்கும் இல்லையா, இருக்கிற அந்த நைட்டு வெடிக்கிற அந்த எல்லா வெடி ஐட்டம் எல்லாமே எடுத்து வச்சுருப்போம். அதை வந்து கொளுத்துறதுல தீபாவளிக்கு இணையாக ஒரு சந்தோஷம் கிடைக்கும் நமக்கு. இன்றைக்கி நிறைய மாவட்டத்தில் மழை இல்லையா, அதே மாதிரி திருச்சிலையும் சரியான மழை. எப்பயுமே மழை பெய்கிறப்ப நாம் படிக்கிற காலத்தில் தான் லீவ் விடுவாங்களா விடமாட்டாங்களா அப்படிங்கிறதெல்லாம் ஸ்கூலுக்கு போயிட்டு தான் தெரியும். இங்கேருந்து பொன்மலைப்பட்டிக்கு லொங்கு லொங்குன்னு பஸ் ஏறி போனோம்னா அங்கே லீவுன்னு சொல்லுவாங்க. திருப்பி நாங்கள் வருவோம். பஸ்ஸு வந்து நேரமும் இருக்காது, கொட்டப்பட்டை சுற்றி பஸ்ஸு வரும். அது நாங்கள் வந்து சேரவே 11, 12 ஆகிடும். இப்போல்லாம் அப்படி இல்லை, டிவியில் பார்த்து தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா. எப்பயுமே நான் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் காட்ட மாட்டேன். லீவுனா சரியா வீட்டில் இரு அப்படின்னுவோம். நான் இன்றைக்கி நானே லீவ் விட்டால் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனநிலைக்கு வந்திருந்தேன். ஏன் அப்படின்னா கண்ணே தெரியல. கொல்லை பக்கம் கதவை பார்த்தோம்னா அப்படியே எல்லாமே தெரியும் எங்களுக்கு. பார்த்திங்கன்னா அடை மழை அப்படியே சல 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 சலன்னு அப்படியே ஈவனாக பேஞ்சிட்டே இருந்தது. நானும் 5 மாவட்டத்துக்கு லீவு அப்படிங்கிறப்ப டிவி போட்டு உட்கார ஆரம்பித்தேன். 6 மணி 6:05 போல் 11 மாவட்டத்துக்கு லீவ் விட்ற வரைக்குமே உட்காந்துருந்தேன் பார்த்துக்கோங்க. திருச்சிக்கு சொல்லவே இல்லை. இவ்வளோ கரடியாக கத்துறனே கல்லஞ்சக்காரர் கரையிறாரா அப்படிங்கிற மாதிரி திருச்சி கலெக்டர் எல்லோரும் திட்டியிருப்பாங்க. ஏன்னா சரியான மழை, சும்மா சொல்லக்கூடாது. ஆனால் அவர் எத்தனை மழையை பார்த்துருப்பாங்க. ஒரு 8-9 மணி வாக்கிலலாம் வந்து தெளிஞ்சிருச்சு. அப்புறம் விட்டு விட்டு மழை பெஞ்சுது. இன்றைக்கி ஏன் அந்த கதையை சொல்ல வரேன் அப்படின்னா, ரொம்ப இன்றைக்கி நான் எதிர்பார்த்து ஏமாந்த ஒரு லீவாக போயிடுச்சு இன்றைக்கி. ஃப்ரெண்ட்ஸ், எல்லா சேனல்லையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நீங்களே நிறையாவும் ட்ரை பண்ணியிருப்பீங்க. இந்த சாமிக்கு வந்து மஞ்சள் குங்குமம் வைக்கிறப்போ ஒரு 3/4 பங்கு மஞ்சள் தூள் எடுத்துக்கோங்க, 1/4 பங்கு சந்தனம், கண்டிப்பாக ஜவ்வாது வந்து கலந்துக்கோங்க. அதுதான் உதிராமல் வச்சுக்கிறதுக்கான அந்த ஒரு விஷயம். நல்லா பன்னீரில் குழச்சிங்கன்னா அப்படியே கோயிலில் ஒரு ஒரு தெய்வீக ஒரு மனம் கிடைக்கும் இல்லைங்களா? எப்பயும் பூ, சந்தனம், மஞ்சள், குங்குமம்னு புழங்கிட்டு இருக்கிற அந்த ஏரியாவில் அடிக்கிற அதே வாசனை நம்ம வீட்லேயுமே வந்து இருக்கும். ஒரு 2-3 நாளுமே அந்த ஏரியாவை கிராஸ் பண்ணுறப்பெல்லாம் அந்த வாசனை இருக்கும். அதுவும் இப்போ நான் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு இருக்கப்பெல்லாம் ஒரு வேப்பிலை வாசமும் சேர்ந்து அடித்த மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங். ரொம்ப பேசாத அப்படிங்கிறீங்களா? உண்மையிலேயேப்பா அந்த ஒரு வாசம் என்னை என்னமோ பண்ணுச்சு. நீங்களும் கண்டிப்பாக இந்த கலவையில் வந்து ரெடி பண்ணி சாமிக்கு வந்து மஞ்சள் குங்குமம் வைங்க. ரொம்ப செலவெல்லாம் கிடையாது. ஜவ்வாது மட்டும்தான் வாங்கணும்னா நீங்கள் எக்ஸ்ட்ராவாக வாங்குற மாதிரி இருக்கும். அதை கொஞ்சம் தாராளமாகவே யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் ரொம்ப வாசனையாக இருக்குது. அம்மா மணப்பலகையில் வந்து கோலம் போட்டிருக்கேன். ரொம்ப நாள் போடாமல் இருந்தேன். இன்றைக்கி வந்து போடணும் போல் எனக்கு தோணுச்சு. இதெல்லாம் உறையூரில் நான் வார வாரம் பண்ண விஷயங்கள் தான். கோலம் போட்டு பார்த்ததுக்கப்புறம் அவ்வளோ அழகாக இருந்தது. சாதாரண கோலம் மாவில் இல்லாமல் அரிசி மாவில் போட்டேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போல்லாம் நம்ம சேனல்களில் நிறைய ஆன்மீகம் தொடர்பான சேனல்கள்லாம் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டேஜில் அந்த பூஜை பண்ணுங்கள், இந்த பூஜை பண்ணுங்கள், விளக்கேற்றுங்க, என்னென்னமோ சொல்லிவிட்டு நிறைய மக்களை வந்து ரொம்ப பிஸியாகவே வச்சுருந்தாங்க இல்லையா? இப்போ அந்த மாதிரி வீடியோக்கள்லாம் குறைஞ்சி நம்ம அம்மா காலங்களில் நம்மளே இப்போ வரைக்குமே பூஜை பண்ணிக்கிட்டு இருக்க அந்த எளிமையான பூஜை முறைகளுக்கு வந்து திரும்பி வராங்க அப்படின்னு எனக்கு தோணுது. எனக்கு ஏன் அப்படி தோணுது அப்படின்னா, ஒரு 2-3 வருஷமாகவே வந்து நிறைய வழிபாட்டு முறைகள், தீபத்துலேயே வந்து எவ்வளோ வெரைட்டியான தீபம் ஏற்றிட்டு இருந்தோம். நிறைய பொருட்கள், வாசனை பொருட்கள் வந்து பூஜை ரூமில் வைங்க, பணவசியம், மகாலட்சுமி அம்மாவுடைய அந்த வசிய முறைகள்னு நிறைய விஷயங்கள் இருக்குதான். அதாவது அந்த சித்தர்கள் சொன்ன அந்த வழிபாட்டு முறைகள் அப்படி இப்படின்னு நிறைய பிரிவுகளில் வந்து வழிபாடு முறைகளை வந்து நம்ம கொண்டு வரலாம். அதை செஞ்சும் பார்த்தோம். இப்போ அதெல்லாம் காணாமல் போயிட்டு ஒரு குரூப் வந்து இப்போ என்ன பேசுகிறோம் அப்படின்னா, தேவையில்லாமல் புதுசு புதுசாக எதுவும் செஞ்சு பார்க்காதீங்க, செஞ்சு பார்க்குறவங்க பாருங்கள். ஆனால் இப்போ ஒரு விளக்கேற்றத்துக்கு வந்து ஏன் இவ்வளோ குழப்பிக்கிறீங்க? வார வாரம் விளக்கணுமா? டெய்லி எண்ணெயை வந்து மாற்றணுமா? டெய்லியும் திரியை மாற்றணுமா? இது வந்து ஒரு சேனலில் ஒரு மேடம் வந்து சொன்ன விஷயம். அவங்க சொல்கிறது நல்லாவும் தான் இருக்குது. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த மாதிரி தீபம் ஏற்றணும் அப்படின்னா ஏற்றுங்க, டெய்லி ஏற்றணுமா ஏற்றுங்க, வாரம் ஒரு தடவை ஏற்றணுமா ஏற்றுங்க, எண்ணெய் வந்து கொஞ்சம் டஸ்ட்டாக இருக்குன்னா அதை ரிமூவ் பண்ணிவிட்டு புது திரி போட்டுக்கோங்க, டெய்லியும் திரி மாற்றணும்னா அவசியம் இல்லை. நீங்கள் ஏற்றணும்னு நினைக்கிறப்ப அந்த விளக்கில் வந்து எண்ணெய் திரியெல்லாம் இருந்ததுன்னா அதை அப்படியே வந்து ஏற்றுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிறாங்க. நம்ம அம்மா அப்பா காலத்துலலாம் அதை தான் செஞ்சோன்னு நான் நினைக்கிறேன். ரொம்பையும் வந்து அழுக்கடைய விட மாட்டாங்க. வார வாரம்லாம் எங்கள் அம்மா விளக்கெல்லாம் தேய்ச்சிருவாங்க தான். இருந்தாலும் ரொம்ப இந்த அளவுக்குலாம் கேள்வி கேட்டுக்கிட்டு நான்வெஜ் சாப்பிட்டா வந்து விளக்கேற்றலாமா, கோயிலுக்கு போகலாமா, இதெல்லாம் வந்து அடிப்படையாக ரொம்ப முட்டாள்தனமான ஒரு கேள்வி. இன்னமுமே வந்து சமூக வலைதளங்களில் இந்த கேள்வியெல்லாம் எழும்பிக்கிட்டு தான் இருக்குது. குளிச்சுட்டு விளக்கேற்றலாமா, அசைவம் சாப்பிட்டுட்டு வந்து விளக்கேற்றலாமா, சாமி கும்பிடலாமா அப்படின்னு. அதெல்லாம் தப்புப்பா. என்னையை பொறுத்த வரைக்கும் ஒரு நாள் நீங்கள் வாரத்தில் ஒரு நாள் நீங்கள் விளக்கேற்றுனீங்கனாலுமே நல்லா வீடை க்ளீன் பண்ணுங்கள். சூப்பராக வந்து அடுப்பு மேடையெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நீங்களும் குளிங்க, நல்லா தலைக்கு சுத்தபத்தமாக குளிச்சுட்டு சாமி ரூமை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா ஜெகஜோதியாக விளக்கேற்றுங்க. நல்ல ஒரு சூப்பராக ஒரு நெய்வேத்தியம் ஒரு வாரத்துக்கு ஒரு தடவைனாலும் நல்லா க்ளீனாக 100% பர்ஃபெக்டாக செய்யுங்க. இதில் போயிட்டு நான்வெஜ் சாப்பிட்டுட்டு விளக்கேற்றலாமான்னா அது ஏன் விளக்கு அன்னைக்குன்னு ஏன் ஏற்றணும்னு அடம் பிடிக்கிறோம். 30 நாள் இருக்குது மாதத்தில், ஒரு 4-5 நாள் வந்து நான்வெஜ் எடுக்கிறோம் அப்படின்னா அந்த நாளில் வந்து சாமி ரூமை பூட்டி வைங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. நீங்கள் அடுத்த நாள் வந்து தாராளமாக வீடு மறுபடியும் க்ளீன் பண்ணிவிட்டு விளக்கேற்றுறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த கேள்வியெல்லாம் கேட்டுட்டு இன்னுமுமே குழப்பிட்டு இருக்காதிங்க, ரொம்ப தவறான விஷயம். நான்வெஜ் சாப்பிட்டுட்டு கோயிலுக்கு போகலாமா அப்படின்னு கேட்குறது இது ரொம்ப அடிப்படையாக ரொம்ப தவறான ஒரு கேள்விப்பா. இது வந்து எந்த காலத்தில் இந்த மாதிரி கேள்வியெல்லாம் கேட்க ஆரம்பிச்சிங்கன்னு எனக்கு தெரியல. ஃப்ரெண்ட்ஸ், இது என்னோட கண்ணோட்டத்தில் பக்தின்னா நான் எப்படி அப்படிங்கிற விஷயத்தை பற்றி சொல்கிறேன். நீங்கள் செய்யணும்னு நான் கண்டிப்பாக கம்பல் பண்ணவே மாட்டேன். ஏன்னா ஆன்மீகத்தை பொறுத்த வரைக்கும் போன வீடியோவில் சொன்ன மாதிரி தான் நான் செய்கிறேன்னு சொல்கிறேன். விருப்பப்பட்டால் அதை எடுத்து செய்யுங்க, செஞ்சு பாருங்கள். மற்றபடி யாரையும் யாருமே வந்து சாமி கும்பிட்ற விஷயத்தில் கம்பல் பண்ணவே கூடாது. மனசுக்கு தானாக தோணி தானாக எடுத்து செய்யணும். மங்கையர்கரசி அம்மா கூட ஒரு வீடியோவில் சொல்லியிருக்காங்க, சாமி வந்து உங்கள்கிட்ட பேசணும் அப்படின்னா உங்ககிட்டயே வந்து பேசுவாங்க, உங்கள் மனசுலேயும் வந்து அதை வந்து சொல்லி செய்ய வைப்பாங்க. நம்மக்கிட்ட வந்து அவங்க பேசாமையே போகிறதுக்கு அந்தளவுக்கு நம்ம வந்து மகாபாவிகள் கிடையாது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால் சாமி உங்ககிட்டயும் வந்து சொல்லுவாங்க எல்லா நல்ல விஷயங்களும். நமக்கும் அவங்களுக்குமான ஒரு தொடர்புலேயே வந்து நிறைய பதில் வந்து கிடைக்கும். நம்ம இப்போ சேனல் வச்சுருக்கிறதுனால கண்டென்ட்டுக்காக சில விஷயங்கள் பேச வேண்டியதாக இருக்குது. ரொம்ப ஹானஸ்ட்டாக சொல்லணும்னா இதுதான். மற்றபடி நம்ம என்ன ஆன்மீக பணி ஆற்றணும் அப்படிங்கிற விஷயம்லாம் வந்து அதுதான் என்னுடைய நோக்கம் அப்படிலாம் சொல்லி வந்து யாரையும் ஏமாற்ற முடியாது இந்த காலகட்டத்தில். இப்போ இருக்கிற என் சிஸ்டர்ஸ்க்கு எல்லாத்துக்குமே தெரியும், முதல்ல கிச்சன் டூர் தான் போட்டேன். அது தொடர்பாக அப்புறம் வந்து சாதாரணமான cooking video, day in my life அந்த மாதிரிலாம் போட்டேன். ஆனாலுமே வந்து சாமி கும்பிட்ற வீடியோ, இந்த பூஜா ரூம் வீடியோஸ்லாம் வந்து ரொம்ப பிடிக்குது அப்படின்னு சொன்னதுனால அது தொடர்பான விஷயங்களை நான் பேச வேண்டியதாக இருக்குது. மற்றபடி யாரையும் வந்து அது செய்யுங்க இதை செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் கம்பல் பண்ண விரும்பலை. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எப்பயும் போல் எங்கேயோ பேச்சை தொடங்கி எங்கேயோ கொண்டு போயிட்டேன். இந்த மாதிரி குட்டி குட்டி விஷயங்கள் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு எனக்கு தோணுச்சு. அதனால தான் ஒரே வீடியோவில் எல்லாத்தையும் கொட்டிடுறேன். கொஞ்சம் அங்கொன்று இங்கொன்றும் எடுத்து பேசுகிற மாதிரி இருக்குது. சாமி கும்பிட்ற விஷயத்தை பொறுத்த வரைக்கும் யாராவது ஏதாவது கேட்டால் சொல்லி கொடுங்க, நிறைஞ்ச மனசோடு சொல்லுங்கள். அதை சொல்கிறப்ப ஒரு 4-5 நல்ல வார்த்தையும் சொல்லி அவங்கள ஆசீர்வாதம் பண்ணி இதை நீ செய் நல்லா இருப்ப அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். கண்டிப்பாக கடவுள் உங்களுக்கும் ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். என்னது இப்போ தான் வீடியோக்குள்ளே போறியா அப்படிங்கிறீங்களா? சும்மா இப்போ வீடியோவில் என்ன நடக்குதோ அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். கோலம் போடுறதுக்கு முன்னாடி உள்ள வீடியோ கிளிப்பிங்ஸ் வரைக்கும் வியாழக்கிழமை எடுத்தது. ராஜா வந்து வியாழக்கிழமை விரதம் இருக்கிறாப்புல இல்லையா, அதனால் அவன் வீட்லேயும் இருந்தான். அன்றைக்கி நாங்களாம் 2 பேரும் சேர்ந்து தான் சாமி கும்பிட்டோம். இது வந்து வெள்ளிக்கிழமை டிசம்பர் 6ஆம் தேதி ராஜாவோட பிறந்த நாள். ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நீங்கள் வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ராஜாவுக்கு வந்து ஒரு வாழ்த்து சொல்லுங்கள். யாரும் தவறாக நினச்சிக்காதீங்க. வீடியோ முதல்லயே சொல்லியிருந்தா உங்கள் எல்லாருக்குமே, ஏன்னா 10 நிமிஷம் வரைக்கும் யாரும் பார்க்க வாய்ப்பில்லை. முதலே சொல்லியிருந்தா நிறைய பேர் விஷ் பண்ணியிருப்பீங்க. நான் வந்து கம்யூனிட்டி டேப்பில் இல்லைன்னா வந்து எப்படியாவது இந்த தம்ப்நெயிலையாவது நான் வந்து இந்த விஷயத்தை நான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். கண்டிப்பாக ராஜாவுக்கு வந்து ஒரு வாழ்த்து சொல்லுங்கள். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, முகம் தெரியாமல் எவ்வளோ சிஸ்டர்ஸ் வந்து என் மேலே பாசம் வச்சுருக்கீங்க. என்ன உங்களுக்கெலாம் நான் பண்ணிட போகிறேன் சொல்லுங்கள். ஆனாலுமே வந்து நிறைய சிஸ்டர்ஸ் வீடியோ போடுங்க அப்படி இப்படிலாம் கேட்குறப்ப உண்மையிலே கரைஞ்சி தான் போகிறேன் நான். உங்கள் அன்புக்கு வந்து நான் என்றைக்கும் வந்து எப்படி சொல்கிறது, நன்றி கடன் பட்டவளாக இருப்பேன். ரொம்ப நன்றிப்பா எல்லாருக்கும். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வந்து எப்பயும் போல் கொஞ்சம் சிறப்பான சாப்பாடாக செஞ்சுருந்தோம். எக்ஸ்ட்ரா வந்து வடை பாயாசம் ராஜா கேட்டான். பீன்ஸ் பொரியல், உருளைக்கிழங்கு வந்து கார வறுவல் அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். எல்லா காயும் போட்டு சாம்பார், தேங்காய் லேசாக வந்து துருவி போட்டிருந்தேன். ரொம்ப நல்லா இருந்தது அன்றைக்கி எல்லா சாப்பாடுமே. பாயாசம் மட்டும் கொஞ்சம் வந்து லிக்விடாக போயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் கொதிக்க வச்சிருக்கலாம்னு நினைக்கிறேன். பூவெல்லாம் வந்து ராஜா வச்சான். கோலம் எல்லாமே நான் போட்டு சூப்பராக வந்து அசம்பிள் பண்ணியாச்சு. எப்பயும் இந்த மாதிரி பர்த்டே, வெட்டிங் டே அந்த மாதிரி நாட்களில் வந்து எப்பயும் நான்வெஜ் தான் அதி பயங்கரமாக செஞ்சு கொண்டாடுவோம். அன்றைக்கி வெள்ளிக்கிழமைங்கிறதுனால எல்லோரும் திரு திருன்னு முழிச்சிட்டு ஒருத்தவங்க மூஞ்ச ஒருத்தவங்க பார்த்துட்டு இருந்தாங்க. ஒன்றும் செய்ய முடியாதுடா தம்பி அப்படின்னு சொல்லிட்டு என்னால் முடிஞ்ச எனக்கு தெரிஞ்ச நீட்டாக ஒரு சின்ன ஒரு வெஜிடேரியன் ஃபுட் வந்து அவனுக்கு கொடுத்தேன். கேக்கு கூட வெட்டலை. ஏன்னா அடுத்த நாள் வந்து எனக்கு ஹோட்டல் கூப்பிட்டு போங்க, எப்போ பார்த்தாலும் கேக் வாங்கிட்டு எனக்கு பிடிக்கலம்மா அப்படின்ட்டு. அந்த தடவை நம்ம காலத்துலலாம் கேக்குன்னா என்னன்னு சொல்லுங்கள் பார்ப்போம். நல்லா கேசரி செஞ்சு கலர் தூக்கலாக செஞ்சு அதை நல்லா ஒரு ரவுண்டு தட்டில் வந்து நெய் தடவி அதில் கொட்டி அதை வந்து கட் பண்ணி தான் நம்மளாம் சாப்பிடுவோம். ட்ரெஸ்ஸுன்னு பார்த்தாலுமே தீபாவளிக்கு ஒரு ட்ரெஸ்ஸு, பிறந்த நாளைக்கு ஒரு ட்ரெஸ்ஸு தான் கிடைக்கும். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் வந்து ராஜாவுக்கு வந்து அடுத்த நாள் வந்து ட்ரீட்டு. ஒரு சிக்கன் ரைஸு என்னென்னமோ ஆர்டர் பண்ணானுங்க. பர்ஸு வந்து கணிசமாக பழுத்துச்சு. சரி வருஷத்துக்கு ஒரு தடவை ரெண்டு தடவை தானே அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒன்றுமே வாய் பேசாமல் வந்துட்டேன். நானும் பன்னீர் பட்டர் மசாலா அப்புறம் வந்து காளான் பெப்பர் கிரேவி வந்து சாப்பிட்டேன். காசு கொஞ்சம் கூட தான் இருந்தாலும் பரவாயில்ல பசங்களுக்காக. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ராஜாவுக்கு விஷ் பண்ணுங்கள். Thank you.